பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால் பாஸ்டர் அசோகன் அவர்களுடைய முயற்சியும் பல வருடம் அவர் ஊழியம் செய்து இன்னும் பல சீஷத்துவ பயிற்சிகளும் பல விதங்களில் ஆண்டுடைய ஊழியத்தை செய்வதற்கு அர்ப்பணித்து எப்படியாயினும் ஜனங்களுக்கு ஆண்டுடைய வார்த்தை போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் பிரயாசப்படுவதின் பலனாக அடிமையும் கிறிஸ்தவ விழிப்புணர்வு என்ற தலைப்பின் அடிப்படையில் ஆண்டுடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். இந்த உலகத்திலே பயங்கரமான போராட்டங்களும் வேதனைகளும் இருக்கிறது. தேவனை அறிந்தவர்களும் அறியாதவர்களுக்கும் தாங்க முடியாத பிரச்சனைக்குள்ளே கடந்து போகிற நிலைமைகள் உண்டு. தேவனை அறியாமல் இருக்கிறவர்களுக்கு தவறான முடிவை தேடிக்கொள்ளுகிறார்கள். சோதனை வரும்போது, போராட்டம் வரும்போது, எதிர்ப்புகள் வரும்போது அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல, ஆறுதல் சொல்ல, தெளிவான வார்த்தைகளை சொல்ல அநேகர் இருந்தாலும் சரியான நேரத்தில் அவர்கள் மனதுக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்வதற்கு யாரும் முன்வராத பட்சத்தில் பல முடிவுகளை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு பல வழிகள் இருக்கிறது. அவர்கள் ஆறுதலடைய, வழி விலகாமல் இருக்க, தைரியமாய் இருக்க, சந்தோஷமாய் இருக்க, சோதனை கட்டங்கள் வரும்போது விழுந்து விடாதிருக்க பல விதங்களில் ஆண்டவர் வழியை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் சோதனை வந்தால் என்ன செய்யணும்? சோதனை வருது. அந்த சோதனையான வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ, ஒரு பலனாய் இருக்க என்ன செய்யணும் சோதனை கட்டங்களில் என்றுதான் ஒரு சில வார்த்தை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். யாக்கோபு முதல் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவார். சோதனையை மேற்கொள்ள சோதனை கட்டங்களில் நம்ம என்ன செய்யணும் என்பதற்கு இங்க ஒரு வார்த்தை சொல்றார். சோதனையை சகிக்க வேண்டும். யார் மூலமாகவும் வரும், எப்படி வேண்டுமானாலும் வரும். ஆனால் அந்த சோதனையை சகிக்க வேண்டும் என்று இங்க யாக்கோபு எழுதுகிறார். சோதனையை சகிக்கிற மனுஷன்தான் ஒரு நல்ல பக்குவமான மனநிலைக்கு வர முடியும். அவனுக்கு பெயர் என்ன சொல்றாரு? அந்த சோதனையை சகித்த பிறகு அவன் உத்தமனாய் மாறுகிறான். யோபு ஒரு உத்தமனாய் இருந்த மனுஷன். பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த உத்தமமான அனுபவத்திற்கு வரும்போது ஆண்டவர் அவர்கள் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? அப்படி உத்தமர் என்று விளங்கின பின்பு அவர்கள் கடவுளிடத்தில் அன்பு செலுத்துவார்களா? அப்படி அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான். அந்த சோதனை இந்த மனுஷர்களுக்கு வரும்போது எல்லாருக்கும் அந்த சோதனைகள் வருகிறது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம், மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. எல்லா ஆண்கள்னா ஆண்களுக்கேற்ற ஒரு சோதனை, பெண்கள் பெண்களுக்கேற்ற சோதனை, சோதனை கட்டங்கள் வருகிறது. வேறே சோதனை உங்களுக்கு வருவது இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா அந்த வசனத்துல, தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உண்மையுள்ள தேவன் உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். சோதனை அனுமதிக்கப்படுகிறது, சோதனை வருகிறது. ஆனால் அந்த சோதனையை மேற்கொள்ளுவதற்கு ஆண்டவர் வாய்ப்பை கொடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகள், தேவனை அறியாதவர்களா இருந்தாலும் நீங்கள் அந்த வார்த்தையை உணர்ந்து வந்துடுங்க. தேவனை அறிந்த பிள்ளைகள் பல கேள்வியோடு என்னதான் வாழ்க்கையோ என்னதான் பிரச்சனையோ ஏன் தான் என் வாழ்க்கையில நடக்குது நீங்க யோசித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை யோசித்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு பலன் இருக்கோ அதுக்கேற்றபடிதான் ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிக்கிறார். ஆனா ஆண்டவர் உங்களை விட்டுவிட மாட்டார். இப்போ சோதனை வருது, அந்த துவக்கம் எப்படி இருக்கு அது இல்லை, முடிவு தான் முக்கியம். சோதனை வருகிறது, அதை மேற்கொள்ளுகிற அனுபவம் தான் முக்கியம். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும், ஒரு மனுஷன் வாழ்க்கையிலே கடந்து போகிற அந்த துவக்க வேளையை பார்க்கிலும் முடிவு நல்லது. முடிவு அதை நினைத்துதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம இந்த சோதனையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவத்தில் வர வேண்டும். ஒரு காரியத்தை இப்போ உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்ப எதெல்லாம் நமக்கு சோதனை, சோதிக்கப்படுகிற ஒரு நிலை, ஊழியர்களா இருக்கட்டும், மூப்பர்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் சில சோதனைகள் பல விதங்களில் வரும். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு சுட்டி காட்டுகிற ஒரு சிறிய குறிப்பு என்னன்னு சொன்னால், உங்களுடைய உண்மையான வாழ்க்கை பாதிக்கப்படும், அல்லது உண்மையில் ஆண்டவர் ஒரு சோதனையை அனுமதிப்பார். நீங்க உண்மையா இருக்கீங்களா? அழைப்பில் உண்மையா இருக்கீங்களா? பேச்சில் உண்மையா இருக்கீங்களா? பார்வையில உண்மையா இருக்கீங்களா? சிந்தனையிலே உண்மையா இருக்கீங்களா? உங்கள் செயல்பாடுகளில் உண்மையா இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் கடந்து போகிற வாழ்க்கையில் நீங்க உண்மையா இருக்கீங்களா என்கிற ஒரு சோதனை உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. உனக்கு என்ன சோதனை வந்தாலும் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக சாத்தான் உங்களை சிலரை காவலில் போடுவான், ஜெயிலில் போடுவான், உங்களை தோற்கடிக்கணும்னு, உங்களை அழுத்தி அழிக்க வேண்டும் என்று. ஆனால் சில நாள் உங்களுக்கு பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும், சோதனைகள் வரும். ஆகிலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அங்க பார்த்தா சோதனையை சகித்தால் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். இங்க கூட பாருங்க, சில காலம் உங்களுக்கு சோதனை வரும். என்ன? உண்மையில் சோதனை, உண்மையில சோதனை வரும். மோசேயை குறித்து நாம் வேதத்தில் படிக்க முடியும். மோசே யாருன்னா ஒரு சாட்சி பெற்ற தேவ மனுஷன். நிறைய விஷயம் இருக்கு மோசேயை குறித்து பார்க்கும்போது, ஏராளமான காரியங்கள் இருக்கிறது வேதத்தில், அவ்வளவு விஷயம் இருக்கிறது. ஆனால் எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனம் நீங்க, என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. நீங்க மற்றவங்களை நீங்க குற்றப்படுத்துறது போல, நீங்க பழி சொல்றது போல, நீங்க அவமானப்படுத்துறது போல, அவன் வாழ்க்கை ஒண்ணு இல்லாத பண்ணணும்னு நீங்க பிளான் பண்றீங்களே, அதை போலலாம் என் தாசன் மோசே அப்படி கிடையாது. அவன் என் வீட்டில அவன் உண்மை உள்ளவன். ஆண்டவரே நேரடியா சாட்சி சொல்றாரு. குடும்பத்தில் சொல்றவங்க இருக்கட்டும், நண்பர்கள் சொல்றது இருக்கட்டும், நம்மை படைத்த தேவன் சொல்லுகிற சாட்சி மிகவும் முக்கியம். பிரியமானவர்களே, அவன் என் வீட்டில் உண்மையுள்ளவனாய் இருந்தான். ஆனா இந்த உண்மையுள்ள மனுஷன் சோதனை வந்தபோது பதறி போயிட்டார்.
எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பின்பு கர்த்தர் மோசே ஆரோனை நோக்கி, நீங்க போயிட்டு ஆண்டவர் என்னன்னா, ஆண்டவர் சொன்னார், ஜனங்கள் வந்து தண்ணீர் இல்லாம தவிக்கிறாங்க, சரி நீங்க போயிட்டு ஒரு மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொன்னார். ஆனா ஏற்பட்ட சோதனையில பதறி போயிட்டு கோலால அந்த மலையை அடித்தார். தண்ணீர் வந்தது, அற்புதம் நடந்தது, தேவன் மகிமைப்பட்டார். ஆனால் ஒரே ஒரு சின்ன காரியம்தான், உண்மையுள்ள மனுஷன் சோதனை வந்தபோது அந்த சோதனையில தவறிட்டாரு. உடனே அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, உனக்கு ஜீவ கிரீடம் இல்லப்பா. ஏன் இது ஆண்டவர் இப்படி சொன்னார்னா, பின்னாட்களில் வருகிற ஜனங்கள் துணிகரமா செயல்படாம கொஞ்சம் பயந்து வாழ்வதற்கு இப்படி வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 32ஆம் அதிகாரம் 48லிருந்து 52 வரைக்கும் படிச்சு பாருங்க. அப்படி ஆண்டவர் சொன்னபடியே இந்த பாடுகள் வந்தபோது, சோதனை வந்தபோது பதறி போனதனால, உண்மையை இழந்ததனால ஆண்டவர் வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்துக்கு போக முடியவில்லை. இதை கேட்கிற அருமையான அனைத்து தேவ பிள்ளைகளும் யோசிக்க வேண்டியது, எல்லாருக்கும் சோதனை பல விதங்களில் வரும். ஆனால் சோதனையை ஜெயிக்க ஆண்டவர் பலன் கொடுப்பார். உண்மையாய் இருங்கள், உண்மையை பேசுங்கள், உண்மையாய் நில்லுங்கள், அழைப்பில உண்மையா இருங்க. ஆண்டவருக்காக அவர் எந்த பாதையில நடத்தினாலும் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்கள் உண்மைக்குரிய பலன் ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். உண்மையை பின்பற்றுங்கள், சோதனையை மேற்கொள்ளுங்கள், பரலோக பாக்கியத்தை அடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.